உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுடர் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டோட சாறு வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அதாவது பீட்ரூட்டை தோலை விரிச்சிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அரைச்சி அதை ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இந்த கடையை ஈஸியாக செய்யலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவு அந்த பீட்ரூட் சாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஓவர் நைட் வந்து நீங்கள் விட்டுருங்க. ஓவர் நைட் விட்டு நீ அதாவது அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆறு மணி நேரமாவது விட்டு பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து கருப்பாக இருக்கும். உங்களுடைய ஹேரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக வச்சுட்டு இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே முடி கருப்பாக இருக்கும். இதை வாரத்தில் வந்து ரெண்டு வாட்டி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒன்றுமே சைடு எஃபெக்ட் வரவே வராது. இது வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம டக்குன்னு வந்து இந்த பவுடர் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய கிரே ஹேரை முழுசையும் வந்து பிளாக்காக நம்ம கவரேஜ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான செமையான ஒரு ஹேர் டை தாங்க இது. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சம்மருக்கு வந்து மருதாணி நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.